ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ பேச மாட்டாரா என்று நினைத்த ஒரு நபர், உன்னவர், நீ விரும்பியவர் இன்னும் சில மணி நேரத்தில் தொலைபேசியில் அழைத்து உன்னை பேசப் போகின்றார். நீங்கள் இருவரும் இப்பொழுது தற்காலிகமாக பிரிந்து உள்ளீர்கள். கவலைப்படாதே தங்கமே, உன்னுடைய வலிகள் அனைத்தும் குறையப் போகின்றது. உன் வேதனைகள் அனைத்தும் மறையப் போகின்றது. நீ சரியாக உண்பதும் இல்லை, சரியாக உறங்குவதும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீ உன் துணையை நினைத்து மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். என் அன்பு செல்லமே, வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். தேடலை குறைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எதிர்பார்ப்பை தொலைத்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் அனைவராலும் நீ தேடப்படுவாய். நீ எல்லோரிடமிருந்து அதிகமாக எதிர்பார்க்கின்றாய். அதுவும் உன்னுடைய துணை இடமிருந்து சற்று நீ அதிக அளவிற்கே எதிர்பார்க்கின்றாய். அதை அவரால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் பூர்த்தி செய்ய முடியாத போது உனக்குள் சண்டை, மன வருத்தம் ஏற்பட்டு விடுகின்றது. அப்படி மன வருத்தம் ஏற்பட்டதினால் தற்போது பிரிந்து தவித்து வருகிறீர்கள். உன்னுடைய கஷ்ட காலம் அனைத்தும் முடிய போகின்றது தங்கமே. நீ பேச மாட்டாரா என்று நினைத்த உன்னுடைய துணை இப்பொழுது உனக்கு கால் செய்து பேசவும் போகின்றார். அப்பொழுது உன் மனதில் உள்ளதை நீ வெளிப்படையாக பேசு. நீ மனம் விட்டு பேசினாலே போதும். வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்க்கை மிகவும் சுமூகமாகவே இருக்கும். உன்னவரிடமிருந்து அழைப்பும் நற்செய்தியும் வரும். அது நீ சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை வந்து சேரும். அப்பொழுது நீ ஆனந்தத்தில் துள்ளி குதிக்க போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.